எனக்கு ஒரு வாத்தியார் இருந்தார், நல்லவர் சார். ஆனா சைவ உணவு தான் அவர் சாப்பிடுவார். சைவர் அவரு. கேள்வி கேட்பாரு, பதில் சொல்லலைன்னா என்னடா தின்ன காலையில. அவன் மீனுன்னு ஏதோ ஒண்ணு சொன்னான்னா அந்த புத்தி தானே உனக்கு இருக்கும்னு கொஞ்சம் தப்பா பேசுவார். ஒரு நாள் என்ன பண்ணாரு, மத்தியான நேரம் ஒருத்தனை கேள்வி கேட்டாரு, அவன் பதில் சொல்லல. என்னடா தின்னேன்னு கேட்டார். ஆட்டுக்கறி சாப்பிட்டேன்னா. அவர் கேட்டாரு, அது வயிற்றுல சாணி இருக்குமே, அதெல்லாம் என்னடா பண்ணுவீங்கன்னாரு. அந்த பையன் சொன்னான், சார் அதெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம் சார், நீங்க சாப்பிடுற கத்திரிக்காய் செடியில கொண்டு போட்டுருவோம். இப்ப அவன் என்ன சொல்றான், நான் சாப்பிடுறது இல்ல, நீ சாப்பிடுற கத்திரிக்காய் அதை சாப்பிட்டு வளர்ந்தது ஐயா அப்படின்னு அவனுக்கு சொல்றான். இதுல இருந்து எங்க வாத்தியார் என்ன பண்ணாரு, கேள்வி கேட்கறதே விட்டுட்டார். ஒரு பிச்சைக்காரன் என்கிட்ட வந்து சொன்னான், ஒரு பத்து ரூபா பணம் கொடுன்னா இல்ல என்ன. நான் அந்த ஊருக்காரன் கையில பணம் இல்ல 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 என்ன. அவன் என்ன கொஞ்சம் கடுமையா பேசினான். நான் சொன்னேன், உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு, நோய் வாய்ப்பட்டு கஷ்டப்படுறியே, எய்த்தாப்புல தானே கடல் இருக்கு, உளுந்து சாவேன் அப்படின்னு. அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? செம்மொழியினுடைய தனிச்சிறப்பு என்ன என்ற கேள்வியை வைத்து அதனுடைய தொன்மையா அதனுடைய இளமையா என்ற கேள்வியை நம் முன்னே வைத்திருக்கிறார்கள். இந்த செம்மொழி ஒன்றுதான். இது ரொம்ப தொன்மை. எப்படி செம்மொழின்னு எப்படி சொல்லலாம் ஒன்றை அப்படின்னா, முதல்ல அது தொன்மையான மொழியா இருக்கணும்ங்கிறது முதல் தகுதி. அந்த தகுதி நம்முடைய தமிழுக்கு முழுமையாக அமைந்திருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் இதை நாம் செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறோம். இதை பெறுவதற்கு இதை ஆரம்பத்திலே இருந்து பரிதிமாற் கலைஞர்ல இருந்து எத்தனையோ பேர் முயன்றிருக்கிறார்கள். ஆனால் அதனை உருவாக்கி செய்து முடித்த பெருமை நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கே சேரும். அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. அவர்கள் சங்கத்தமிழ் என்று நூல் எழுதினார்கள். சங்கத்தமிழ் என்று நூல் எழுதினார்கள். அந்த சங்கத்தமிழில கலைஞர் அவர்களுடைய கைவண்ணம் மிக நன்றாக இருக்கும். அதாவது எல்லாத்துக்கும் சொன்னதை சொன்னாங்க, அவரு ஒண்ணு புதுசா சொல்லுவார். ஒரு இடம் ஒருத்தரை வர்ணிக்கணும்னா யார் யார் எப்படி வர்ணிப்பான்னு சொல்லுவார். ஒரு பூக்கடைக்காரன் ஒரு பெண்ணை வர்ணிக்கணும்னா எப்படி வர்ணிப்பான்? கண்ணா குவளைப்பூ மாதிரி இருக்கு, முகமா தாமரைப்பூ மாதிரி இருக்கு, இப்படின்னு சொல்லிட்டு வர்றானே, அவளுடைய இடைக்கு எதை சொல்லுவான்? அவளுடைய இடைக்கு எந்த பூவை உதாரணமாக சொல்ல முடியும் என்று கேட்டுவிட்டு கலைஞர் சொல்லுவார், அது அத்தி பூனர்.
ஏன் அத்தி பூன்னா அத்தி பூன்னு இல்லை, பூ பூக்காது. ஆனால் அறிவியலார் சொல்லுகிறார்கள் அது அகமுகமாக பூந்ததுன்னு. அப்படி பார்த்தீங்கன்னா அது இருக்கு, ஆனா இல்லை. இடை அவளுக்கு இல்லைன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு, ஆனா பார்த்தா இருக்கு. அதை அவர்கள் அத்திப்பூ என்று சொல்லி காட்டினார்கள். அந்த வகையிலே சங்க இலக்கியத்தை மிக நன்றாக ஆராய்ந்து பார்த்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர்களுடைய பிறந்த நாளிலே இங்கே கலந்து கொண்டு பேசுவது பெரிதும் பெருமையாக இருக்கிறது. இப்போ அவருடைய தொன்மைதான் செம்மொழியினுடைய சிறப்புக்கு காரணம் என்று சொன்னால், ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி எப்படி இருந்தது உலக இலக்கியங்கள், எப்படி இருந்தது தமிழ் இலக்கியம், எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு அறிஞன், மொழி அறிஞன் ஆராய்ந்து சொல்றான். சீன இலக்கியங்கள்லாம் என்ன சொன்னிச்சான், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க தான் பீப்புள், அவங்க தான் மக்கள், வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் ஃபாரின் டெவில்ஸ், வெளிநாட்டு பேய்கள் அப்படின்னு அந்த இலக்கியங்கள்ல இருக்கு. அரபு நாட்டில் அரபு மொழியில ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய இலக்கியங்கள்ல என்ன சொன்னாங்கன்னா, அவங்கெல்லாம் அரபிகள், அரபின்னா பேச தெரிஞ்சவன் அர்த்தம். மற்றவங்களாம் யாருன்னா அஜமிகள், ஊமைகள். அவங்க பேசுறதெல்லாம் ஏதோ உளர்ற மாதிரி அவங்களுக்கு இருந்திருக்கு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பிய இலக்கியங்கள்லாம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி என்ன சொன்னிச்சு அப்படின்னு கேட்டா, they are people, அவங்க தான் மனிதர்கள், பாக்கி பேர்லாம் டீஜெனரேஷன், பாக்கி பேர்லாம் காட்டு மிராண்டிகள்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலத்துல தமிழ்நாட்டுல ஒரு இலக்கியம் தோன்றி சொல்லுது, யாதும் ஊரே யாவரும் கேளிர். எவ்வளவு பெரிய உயர்ந்த சிந்தனை. உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் அவங்கவங்க தான் உயர்ந்தவங்க, மற்றவங்க எல்லாம் தாழ்ந்தவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்துல கணியன் பூங்குன்றன் வந்து சொல்றான், யாதும் ஊரே யாவரும் கேளிர். எல்லாரும் எல்லா ஊரும் நம்முடைய ஊர் தான், எல்லாரும் நம்முடைய உறவினர்கள் தான் என்று சொல்லக்கூடிய பரந்த மனப்பான்மையை உருவாக்கி தந்தது நம்முடைய தமிழ் இலக்கியம், தொன்மையான இலக்கியம். இதுதான் இன்னைக்கு உலகம் பூரா பேசப்படுது. யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு எங்க பார்த்தாலும் சொல்றான். திருவள்ளுவர் சொன்னார், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்களும் பிறப்பால் சமமானவை என்று சொல்லி காட்டிய பெரிய சிறப்பு உண்டு அப்படின்னு சொன்னார். அதோட இன்னொன்னு சொன்னார், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உனக்கு ஒரு தீமை வந்ததுன்னா அது எவனோ கொடுக்கறது இல்ல, நீயா வாங்கிட்டதுதான். அவன் என்ன திட்டிவிட்டானா, நீ திட்டிருப்ப, அதனால திட்டுறான். நீ கொடுத்ததை தான் வாங்குறியே தவிர உனக்கு வரலன்னு சொன்னான். அப்போ அதை தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நீ சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போ நம்ம ஒண்ணு பார்த்தோம்னா, எனக்கு ஒரு வாத்தியார் இருந்தார், நல்ல ஒரு சார். ஆனா சைவ உணவு தான் அவர் சாப்பிடுவார், சைவர் அவரு. நான் நாகூர்ல பிறந்து வளர்ந்தவன். அங்க ஜாஸ்தி சாப்பிட்றவங்க தான் அதிகமா இருப்பாங்க, மாமிசம் சாப்பிட்றவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அவர் வாத்தியார் என்ன பண்ணுவார், கொஞ்சம் கடுமையா பேசுவார், கேள்வி கேட்பாரு, பதில் சொல்லலைன்னா என்னடா தின்ன காலையிலேம்பார். அவன் மீனுன்னு ஏதோ ஒன்று சொன்னான்னா அந்த புத்தி தானே உனக்கு இருக்கும்னு கொஞ்சம் தப்பா பேசுவார். ஒரு நாள் என்ன பண்ணாரு, மத்தியான நேரம் ஒருத்தனை கேள்வி கேட்டாரு, அவன் பதில் சொல்லல. என்னடா தின்னேன்னு கேட்டார். ஆட்டு சாணின்னா, ஆட்டு சா ஆடு சாப்பிட்டேன்னா, ஆட்டுக்கறி சாப்பிட்டேன்னா. அவர் கேட்டாரு, அது வயிற்றுல சாணி இருக்குமே, அதெல்லாம் என்னடா பண்ணுவீங்கன்னு கேட்டார். அது வெறுப்புல பேசுறார், அது வயிற்றுல சாணி இருக்குமே, அதெல்லாம் என்னடா பண்ணுவீங்கன்னார். அந்த பையன் சொன்னான், சார் அதெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம் சார், நீங்க சாப்பிடுற கத்திரிக்காய் செடியில கொண்டு போட்டுருவோம்னா. இப்ப அவன் என்ன சொல்றான், நான் சாப்பிடுறது இல்ல, நீ சாப்பிடுற நீ சாப்பிடுற கத்திரிக்காய் அதை சாப்பிட்டு வளர்ந்தது ஐயா அப்படின்னு அவனுக்கு சொல்றான். இதுல இருந்து எங்க வாத்தியார் என்ன பண்ணாரு, கேள்வி கேட்கறதே விட்டுட்டார். இனி இந்த பயல்கிட்ட கேட்டாக்கா தப்பா வரும்னுட்டு, தீதும் நன்றும் பிறர் தர, நீ பேசின பேச்சினால உனக்கு வந்து சேர்ந்ததே தவிர அது தானா வரலன்னு சொன்னார். அந்த மாதிரி பாக்குற பொழுது எல்லாம் யாருக்கு எப்படி சொன்னா, ஒரு நாலு நெறிகள் நம்முடைய தமிழ் நெறிகள் சொன்னா, ஈ என இரத்தல் இழிந்தென்று, ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தென்று. போய் ஒருத்தகிட்ட எனக்கு குடுன்னு கேட்கிற பார், அதை விட இழிவு உலகத்துல வேற எதுவும் இல்லப்பா அப்படின்னு சொன்னார். சரி, அடுத்தது என்ன சொல்றாரு, ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தென்று, கொடுக்க மாட்டேங்கிறது அதை விட இழிவானதுப்பா அப்படின்னு சொன்னார். கேட்கிறது இழிவுன்ட்டாரு, அப்புறம் கொடுக்காம இருந்தா இழிவுன்னாரு. அப்புறம் சொல்றாரு, கொள் என கொடுத்தல் உயர்ந்தென்று, இந்தா எடுத்துக்க அப்படின்னு கொடுக்கறது ரொம்ப உயர்வு. அதன் எதிர் கொல்லேன் என்றால் அதனினும் உயர்ந்தென்று, இல்ல எனக்கு வேண்டான்னு தடுத்தனா அது அதை விட உயர்ந்தது. இந்த நாலு நெறிகளும் தமிழனுடைய நெறிகள். போய் யார்ட்டையும் பிச்சை கேட்காத, அதான் கேட்காதன்னுட்டியே, அப்புறம் ஏன் கொடுக்காம இருக்க கூடாதுன்னு சொல்றாரு. அப்படின்னா கேட்கப்படாதுன்னு சொல்றேன்ப்பா. இது ரெண்டையும் சொன்னா தப்பா இருக்குல்ல சார்.
இது சொன்னா அது சொல், அதோட விட்டுடணும். அதோட அப்புறம் சொல்லி இதை சொல்லக்கூடாது. கொள் என கொடுத்தல் உயர்ந்தது சொல்லிட்டே இல்ல, அதோட விடுனா. அடுத்தது சொல்றார், கொல்லேன் என்றால் அதன் வேண்டாங்க, எனக்கு வேண்டான்னு தடுக்கிறது சிறப்புனா. ஏன் ரெண்டையும் சொல்றாருன்னா, நான் நினைச்சு பாக்குறது, மருந்து கடையில இந்த ராக்கையில ரொம்ப நாள் வைத்தா வை வெளியே போகாம இருந்தா அதுக்கு ஒரு மருந்து வச்சிருக்கான் சார். இந்த ராக்கையில போறதுக்கு மருந்து வச்சிருக்கான். ஒருத்தன் போறதுக்கு இந்த ராக்கையில போறதுக்கு இருக்கு, அந்த ராக்கையில போறதை நிறுத்துறதுக்கு இருக்கு. நான் அந்த மருந்து கடைக்காரர்கிட்ட போய் கேட்கிறேன், ஆமா ஏன் இதையும் வச்சிருக்கிற அதையும் வச்சிருக்கிற, ஏன் இதையும் வச்சிருக்கிற அதையும் வச்சிருக்கிறேன்னா, இப்ப போயிட்டு இருக்கிறவனுக்கு இது, போகாம இருக்கிறவனுக்கு இது. அது மாதிரி இவர் சொல்றார்,
ஒன்னே ஒண்ணு மாத்தி கொடுத்துடக்கூடாது. இல்ல மாத்தி கொடுத்துடக்கூடாது.
மாத்தி கொடுத்துடக்கூடாது. இப்ப இவர் என்ன பண்றாரு, நீ வந்து பிச்சை எடுக்கிறவனுக்கு என்ன சொல்லலாம், எடுக்காதடா எடுக்காதடா, அது ரொம்ப இழிவுடா, வேண்டாம் அப்படிங்கிறார். சரி, வச்சிருக்கிறவன் அதையும் மீறி அவமானம்னு தெரிஞ்சும் இல்லாம போய் கேக்குறான், அவனை என்னடா பண்றதுன்னா கொடுத்துரு. நான் நான் ஒரு கடற்கரையில உட்கார்ந்திருந்தேன், ரொம்ப நேரம் ஆயிட்டு, இந்த இந்த ரொம்ப நேரம் ஆயிட்டு, இந்த இந்த ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க போறோம்.
இங்கேயும் ரொம்ப நேரம் ஆயிட்டு,
அப்போ ஒரு பிச்சைக்காரன் என்கிட்ட வந்து சொன்னான், ஒரு பத்து ரூபா பணம் கொடுன்னா. இல்லைன்னு. நான் அந்த ஊருக்காரன் கையில கையில பணம் இல்லை இல்லை இல்லைன்னு. அவன் என்னை கொஞ்சம் கடுமையா பேசினான். நான் சொன்னேன், உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு, நோய் வாய்ப்பட்டு கஷ்டப்படுறியே, எய்த்தாப்புல தானே கடல் இருக்கு, உளுந்து சாவேன் அப்படின்னு. தப்பான செய்திதான், நான் கொஞ்சம் கடுமையா பேசிட்டேன். அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? ஏன் நீ உளுந்து சாவேன்? நான் சொன்னேன், நீ ஒன்னும் இல்லாம இருக்க, நான் சொன்னது சரி, நான் தான் ஏதாவது வீட்டுல இருக்க யார்ட்டையும் கேட்கல, என்ன ஏன் அவன் சாவுன்னு சொன்னான் அப்படின்னு அதை நினைச்சுக்கிட்டே நான் வீட்டுக்கு போனேன். ஆனா திருவள்ளுவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அவன் சொன்னதுதான் சரிங்கிறார், அவன் சொன்னதுதான் சரிங்கிறார். சாதலின் இன்னாதது இல்லை, சாப்பிடுறது மாதிரி கொடுமையானது எதுவுமே இல்லை. ஆனா அது கூட இனிமையா போயிடும். எப்ப தெரியுமா? ஒரு நாளை கொடுக்க முடியாத நிலைமை வரும்போது. ஈயன இரத்தல் இழிந்தன்று போய் வாங்குனா அவன். ஆனா அதுக்கு மீறி கேட்கறான் என்கிட்ட, நீ என்ன செய்யணும்? கொடுக்கணும். கொடுக்க முடியலன்னா சாக வேண்டியவன் நீயே தவிர கேட்டவன் அல்ல என்று திருவள்ளுவர் சொல்றார். அப்ப எனக்கு அந்த பிச்சைக்காரனை பார்த்தேன், அவர் திருவள்ளுவர் மாதிரி தெரிகிறார்.
திருவள்ளுவரே வந்து எனக்கு அறிவுரை சொன்னது மாதிரி தெரியுது. இப்படி தொன்மை இலக்கியங்கள் எல்லாமே உயர்ந்த கருத்துக்களை நம்முடைய மனதிலே விதைத்து இதை செம்மொழி ஆக்கி வைத்திருக்கிறது. இன்றைய இலக்கியங்கள் குறை சொல்ல முடியாது. ஆனால் பழைய இலக்கியங்களுடைய அந்த அடிப்படையிலே தான் இவைகளெல்லாம் இருக்கின்றன என்பதை சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா சில செய்திகளை சொன்னாரு. ஒரு சின்ன நீதி தான். நம்ம கிட்ட வந்து ஒருத்தர் ஈ அப்படின்னு கேட்கும் போது இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது. மாடியில ஒரு பணக்காரர் நிக்கிறாரு, கீழே வந்து ஒரு ஏழை கேட்டாரு, ஐயா ஏதாவது கொடுங்க, சாப்பாடு இருந்தா கொடுங்க, இல்லைன்னாரு. துணி இருந்தா கொடுங்க, இல்லைன்னாரு. ஒரு காசு மினிமம் ஒரு அஞ்சு ரூபா இருந்தா கொடுங்க. இப்ப அவங்களும் மினிமம் வச்சிருக்காங்க. உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறீங்களா? அவங்க ஆண்டு விழாவிலையும் நான் தான் பேசுறேன். அஞ்சு ரூபா மினிமம், அஞ்சு ரூபா மினிமம் இருந்தா கொடு அப்படின்னு கேட்டேன். இல்லைன்னாரு பாருங்க, மேல இருந்தவர் சொன்னா, அப்புறம் ஏன் அங்க நிக்கிற? உங்ககிட்டயும் இல்ல என்கிட்டயும் இல்ல, அப்புறம் நீ என்ன மேல நிக்கிற? வா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பிச்சை எடுப்போம், கிடைக்கிறத ஆளுக்கு பாதி பங்கிக்கலாம். இல்லைன்னு சொல்வது, ஈ என கேட்பவருக்கு இல்லை என்று சொல்வது அவமானத்துல பெரிய அவமானம். அதுக்கு நெகட் அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்றாரு பாருங்க. அதே மாதிரி கொள் என கொடுப்பது, கொள்ளேன் என்று மறுப்பது. இப்படி தமிழர்கள் வாழ்க்கை நெறியை தங்கள் இலக்கியங்களில் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த பகுதியை ரொம்ப அழகா ஐயா சொன்னாங்க.